அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மிளகாய்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். மில்லில் கொடுத்தா அரைச்சிக்கலாம், வீட்டில் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். காஞ்ச மிளகாய், வரமிளகாய் எண்ணூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். காஷ்மீர் மிளகாய் இரநூறு கிராம் அளவு. காஷ்மீர் மிளகாய் கொஞ்சம் சேர்த்து அரைச்சோம்னா மிளகாய் பொடிக்கு நல்லா நிறம் கிடைக்கும். மொத்தம் ஒரு கிலோ. இந்த மாதிரி வெள்ளரி குப்பையாக இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்துடலாம். ரொம்ப தூசியாக இருந்ததுன்னா அலசிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். நல்லா வெயிலில் மொறு மொறுன்னு காய வைக்கணும். நான் அவனில் காய வச்சு எடுத்துக்கிறேன். இருக்கிறதுலே கம்மியான சூட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் காய வச்சு எடுத்தால் போதும். அதுக்கு மேலே காய வச்சோம்னா நிறம் மாறிடும். மிக்சியில் சேர்த்து ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம். கொஞ்சம் குறைஞ்சதும் மறுபடியும் அதில் கொஞ்சம் மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அரைப்படாது. இப்போ நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கணும். இடியப்ப சலிக்கையில் சேர்த்து நைஸாக சலிச்சு எடுத்துக்கலாம். இருக்கிற கப்பியெல்லாம் மறுபடியும் சேர்த்து அரைச்சி சலிச்சு எடுத்துக்கணும். மிளகாய் நல்லா காஞ்சாதான் மிளகாய் நல்லா அரைப்படும். மிளகாய் தூளும் நல்லா நைஸாக கிடைக்கும். மிக்சியில் அரைக்கையில் மீதம் உள்ள கப்பி அதிகமாக இருந்ததுன்னா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பொரியலுக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சலிச்சாச்சு. நல்லா கலந்து விட்டு சு பொடி சூடாக இருந்ததுன்னா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு ஒரு டப்பாவில் சேர்த்து இறுக்கமாக மூடி வச்சிடலாம். மில்லில் அரைச்சிங்கனாலும் அந்த சூடு போகிறதுக்கு கொஞ்ச நேரம் காய விட்டு எடுத்து வைக்கணும். நன்றி, வணக்கம்.